அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்துடைய பொது நிதியினுடைய ஜக்காத்துடைய பொருட்கள் எல்லாம் இருந்தது, அதை பாதுகாப்பதற்காக நியமிக்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இரவு நேரங்களில் அந்த ஜக்காத்துடைய பொருளை பாதுகாக்கின்றார்கள். ஒரு இரவு ஒரு மனிதர் அந்த ஜக்காத்துடைய பொருட்களிலிருந்து சில பொருட்களை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்க்கின்றார்கள். பார்த்து அந்த மனிதரை பிடித்து கொண்டு சொன்னார், நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உன்னை கொண்டு போய் சேர்த்து விடுவேன் என்று சொல்லும் பொழுது அந்த மனிதர் சொன்னார், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே, நான் ரொம்ப ஏழ்மையான மனிதன், என்னிடத்தில் என்னுடைய வாழ்வாதாரத்தை செலவு செய்வதற்கு வாழ்வாதாரங்கள் கிடையாது, என்னுடைய மனைவி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு என்னிடத்தில் பணம் இல்லை, அந்த கஷ்டமான நிலைமையின் காரணமாகத்தான் ஜக்காத்துடைய பொருள்களிலிருந்து எடுக்க வந்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், என்னை விட்டு விடுங்கள் என்று சொல்லும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர் மீது இரக்கம் ஏற்பட்டு விட்டு விட்டார்கள். அப்பொழுது எப்பொழுது காலையானதோ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்தார்கள். சந்திக்க வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நடந்த எந்த ஒரு நிகழ்வையும் கூறவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவித்து விட்டான். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டார்கள், அபூ ஹுரைரா, நேற்றைய இரவு உன்னுடைய கைதியினுடைய நிலைமை என்ன, என்ன செய்தான் உன்னுடைய கைதி என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் கேட்கும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், ஒரு மனிதன் வந்தான், ஜகாத்துடைய பொருட்களிலிருந்து பொருட்களை எல்லாம் எடுத்துக் கொண்டிருந்தான், அவனை பிடித்தேன், பிடித்து உங்களிடத்தில் கொண்டு வரலாம் என்று இருக்கும் பொழுது அந்த மனிதன் தன்னுடைய கஷ்டமான நிலைமைகளை எடுத்து சொன்னான். அவனுடைய நிலைமைகள் மோசமாக இருந்ததினால் அவனை நான் இறக்கம் வந்து அவனை விட்டுவிட்டேன் என்று சொன்னார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ ஹுரைரா, அவன் பொய்யன், அவன் பொய் சொல்லிவிட்டான், மீண்டும் நாளை வருவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதற்கு பின்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இரண்டாவது நாள் இரவும் அந்த மனிதனுக்காக எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அதே போன்று அந்த மனிதன் வருகின்றான், ஜகாத்துடைய பொருட்களிலிருந்து பொருள் எடுக்கின்றான். இப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இரண்டாவது நாள் அந்த மனிதனுடைய கையை பிடித்துக் கொண்டு சொன்னார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உன்னை கொண்டு போய் செலுத்தி விடுவேன். இரண்டாவது நாளும் அந்த மனிதன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் சொன்ன, அபூ ஹுரைரா, நான் ஏழ்மையான மனிதன், என்னுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு வாழ்வாதாரங்கள் என்னிடத்தில் இல்லை, போதிய என்னிடத்தில் செல்வங்கள் இல்லை, என்னுடைய மனைவி மக்களுடைய தேவைகளுக்காக வேண்டி கஷ்டமான நிலைமையினால தான் இந்த ஜக்காத்துடைய பொருட்களிலிருந்து எடுக்க வந்தேன் என்று சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்கின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவனுடைய நிலைமைகளை பார்த்து அவனை மன்னித்து விடுகின்றார்கள்.
இரண்டாவது நாள் காலை அடைந்ததற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சந்திக்கும் பொழுதும் மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டார்கள், அபூ ஹுரைரா, உன்னுடைய கைதியினுடைய நிலைமை நேற்றைய தினம் என்ன நடந்தது என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரத்தில் மீண்டும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அவன் தன்னுடைய தங்கடத்தை தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தினான். யா ரசூலல்லாஹ், எனக்கு இரக்கம் வந்தது, அவனை நான் விட்டுவிட்டேன் என்று சொன்னார்கள். மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைரா, அவன் பொய்யன், அவன் பொய் உரைத்து விட்டான், மீண்டும் திரும்பவும் மீண்டும் வருவான் என்று சொல்லும் பொழுது மூன்றாவது நாள் இரவு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மனிதனை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இன்றைய நாள் அவன் மீண்டும் வந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கண்டிப்பாக திட்டமாக கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும் என்பதற்கு. அதே போன்று மூன்றாம் நாளும் அதே மனிதன் அதே போன்று ஜக்காத்துடைய பொருட்களிலிருந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூன்றாவது நாள் பிடித்துக் கொண்டார்கள். சொன்னார்கள், 2 நாள் உனக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டது, ஆனால் மூன்றாம் நாள் திரும்பி வந்திருக்கின்றாய். இந்த முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கண்டிப்பாக உன்னை கொண்டு போய் சேர்த்து விடுவேன் என்று சொல்லும் பொழுது அந்த மனிதன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் தன்னுடைய தேவைகள் எல்லாம் சொல்லியதற்கு பின்னாடியும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு விடாமல் கடைசி அந்த மனிதன் சொன்னான்.